விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே தோழா தோழா, விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே.
வணக்கம். பேராசிரியர் வே. வசந்தி தேவி அவர்கள் ஆகஸ்ட் 1, 2025 அன்னைக்கு தன்னுடைய 87வது வயதில் மறைந்துட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு நம்ம ஆழ்ந்த அஞ்சலியை தெரிவிச்சுக்கலாம்.
வணக்கம் வணக்கம் தோழா
Chalkpiece Diary YouTube தளத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்மளோட இந்த உரையாடல் பேராசிரியர் வசந்தி தேவி அவர்களுக்கான ஒரு நினைவஞ்சலியா இருக்க போகுது.
அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட பணி, முக்கியமா கல்வி பத்தின அவங்களோட ஆழமான சிந்தனைகள், அவங்க நமக்கு விட்டுட்டு போயிருக்கிற மரபு என்னங்கிறத பத்தி கொஞ்சம் விரிவாக பேச போறோம்.
அவங்கள எது தொடர்ந்து இயக்கிக்கே இருந்துச்சுங்கிறது அதுதான் முக்கியம்.
ஆமா. அவங்க பயணம் எங்க தொடங்குச்சு? திண்டுக்கல், 1938.
சரியா? ஆமா, திண்டுக்கல்ல 1938ல பிறந்தாங்க. அவங்க தாத்தா சக்கர செட்டியார், அப்பா PV Das ஒரு வழக்கறிஞர், திண்டுக்கல் நகராட்சி தலைவராவும் இருந்திருக்கார். அப்படி ஒரு சமூக பார்வையுள்ள குடும்ப பின்னணி.
படிப்புன்னு பார்த்தா சென்னை ராணிமேரி, அப்புறம் மாநிலக் கல்லூரி, வரலாறு முதுகலை.
ஆமா, அதுக்கப்புறம் பிலிப்பைன்ஸ் பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டம் வாங்குனாங்க. ஆனா வெறும் படிப்புன்னு இல்லாம அந்த அறிவை எப்படி சமூகத்துக்கு பயன்படுத்தணுங்கிறதுல தான் அவங்க தனித்துவமே இருக்கு.
கரெக்ட். அந்த அறிவை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தது ராணிமேரி கல்லூரியில பேராசிரியர், அப்புறம் கும்பகோணம் அரசு மகளிர் கல்லூரி முதல்வர்.
1988-90 காலகட்டத்துல.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர், 1992ல இருந்து 98 வரைக்கும். இந்த காலகட்டம் ஒரு திருப்புமுனையா பார்க்கப்படுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. ஏன்னா அங்கதான் வந்து பாடத்திட்டங்கள்ல பெரிய சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. சமூக அக்கறையோட கிராமப்புற மாணவர்களுக்காக நிறைய திட்டங்கள். இது வந்து வெறும் ஒரு நிர்வாக பதவியா இல்லாம தன்னோட கல்விக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்தின ஒரு இடமா அது இருந்துச்சு.
தொடர்ந்து தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையத் தலைவர் 2002லிருந்து 2005 வரைக்கும்.
அங்கேயும் அதே சமூக நீதி பார்வைதான். பெண்களோட நலன், பாதுகாப்பு, அதுக்காக தீவிரமா செயல்பட்டாங்க. இது போக திட்டக்குழு உறுப்பினர், சென்னை வளர்ச்சி ஆராய்ச்சி நிறுவனம் மாதிரி பல ஆய்வு நிறுவனங்கள்ல பொறுப்புகள்னு அவங்க பங்களிப்பு ரொம்ப பெருசு.
இத்தனை பொறுப்புகள்ல அவங்க இருந்தாலும் அவங்க சிந்தனையோட மையம்னு எதை சொல்லலாம்? கல்வி ஒரு அரசியல் அப்படிங்கிற அந்த பார்வைதானே. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அது இன்னைக்கு நமக்கு எப்படி முக்கியம்?
அது ரொம்ப ரொம்ப அடிப்படையான அவங்க பார்வை.
கல்வி ஒரு அரசியல்னு அவங்க சொன்னது வந்து வெறும் சிலபஸ பத்தி மட்டும் இல்ல. யாருக்கு கல்வி கிடைக்குது, எந்த மாதிரி கல்வி கிடைக்குது, சரியா, இதனால யார் லாபம் அடையறாங்க, யார் வந்து பின்தள்ளப்படுறாங்க, இந்த மொத்த அமைப்பையுமே கேள்விக்குள்ளாக்குற ஒரு பார்வை அது.
ஓ, அப்ப கல்விங்கிறதே ஒரு சமூக கட்டமைப்போட அரசியல்னு சொல்றாங்க.
அதேதான். நீங்க இப்ப இருக்கிற கல்வி சூழல்ல கூட அந்த கண்ணோட்டத்துல பார்க்கலாம். யாருக்காக இந்த கல்வி கொள்கைகள் வருது, இதோட விளைவுகள் என்னன்னு யோசிக்க வைக்கும்.
அப்போ இதோட தொடர்ச்சியா தான் அவங்க அந்த பொதுப்பள்ளி முறை பத்தி திரும்ப திரும்ப பேசினாங்க, CommonSchoolSystem.
ஆமா, வளர்ந்த நாடுகள்ல இருக்கிற மாதிரி அரசாங்கமே முழு பொறுப்பெடுத்து எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே அவங்க தாய்மொழியில எந்த பாகுபாடும் இல்லாம ஒரே தரமான கல்வியை இலவசமா கொடுக்கணும்னு சொன்னாங்க.
தனியார் மயம் கல்வியை ஒரு வியாபாரமா மாத்திரும், ஏற்றத்தாழ்வை இன்னும் அதிகமாக்குன்னு ரொம்ப கடுமையா எதிர்த்தாங்க இல்லையா?
பயங்கரமா எதிர்த்தாங்க. கல்வி வந்து ஒரு கடைச்சரக்கு இல்ல, அது ஒரு அடிப்படை உரிமை. அது அவங்க முழக்கமே அதுதான். தாய்மொழி வழி கல்விதான் சிறந்தது, அதுதான் சிந்தனையை தூண்டும், ஆழமான புரிதலை கொடுக்கும்னு நம்புனாங்க. ஆங்கில வழி கல்வி மனப்பாடத்துக்கு தான் வழிவகுக்கும்னு சொன்னாங்க.
கல்வியோட நோக்கம் வெறும் மார்க் வாங்குறதோ வேலைக்கு போறதோ இல்ல, அது வந்து மனிதநேயம், ஜனநாயகம், சமத்துவம் இதையெல்லாம் வளர்க்கணும், சமூக பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயார்படுத்தணும்னு சொன்னாங்க.
ஆமா, இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா அந்த உசிலம்பட்டி பெண் சிசு கொலைகள், அதை வெளிக்கொண்டு வர்றதுக்காக அவங்க செஞ்ச கள ஆய்வு, அதை ஆவணப்படுத்தினது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தலித் பழங்குடியினரோட கல்வி உரிமைக்காகவும் அவங்க குரல் தொடர்ந்து ஒலிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
மாணவர்களை பயமுறுத்துற இந்த தேர்வு முறைகளையும் அவங்க விமர்சனம் செஞ்சாங்க.
ஆமா, சமீபத்துல கூட ஒன்றிய அரசோட தேசிய கல்விக் கொள்கை 2020, அப்புறம் யூஜிசியோட வரைவு வழிகாட்டுதல்கள், இது மேலெல்லாம் அவங்க ரொம்ப கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. இது வந்து கல்வியை மையப்படுத்துது, மாநில உரிமைகளை பறிக்குது, சமூக நீதிக்கு எதிரா இருக்குங்கிற பார்வையோட அவங்க பேசுனாங்க.
முதலமைச்சரோட இரங்கல் செய்தியில கூட இது குறிப்பிடப்பட்டிருந்தது.
ஆமா, கல்வி பணி ஒரு பக்கம் இருந்தாலும் நேரடியான சமூக போராட்டங்களையும் அவங்க விட்டு வைக்கல. 1987ல கல்லூரி ஆசிரியர் போராட்டம்.
ஆமா, அதுல தலைமை தாங்கினாங்க. அப்புறம் மனித உரிமைகள், பெண்கள் உரிமை, தலித் நலன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஊழலுக்கு எதிரான குரல்னு தமிழ்நாட்டுல லோகாயுக்தா ஏன் இன்னும் சரியா அமைக்கப்படலைன்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க.
2016ல ஆர்கே நகர் தேர்தல்ல போட்டியிட்டது கூட. ஆமா, மக்கள் நல கூட்டணி சார்பா. அது வந்து ஒரு தனி நபர் மேல இருந்த போட்டி இல்ல, ஊழல் நிறைஞ்ச ஒரு சிஸ்டம்த்துக்கு எதிரான அறப்போராட்டம்னு தான் அவங்க அதை பார்த்தாங்க. இது அவங்களோட அந்த அமைப்பு சார்ந்த மாற்றத்துக்கான தேடலை காட்டுது.
அவங்களோட எழுத்துக்களும் நமக்கு ஒரு பெரிய சொத்து. கல்வி ஒரு அரசியல், சக்தி பிறக்கும் கல்வி, சுந்தர ராமசாமியோட சேர்ந்து எழுதின தமிழகத்தில் கல்வி, இந்த மாதிரி புத்தகங்கள்.
அந்த புத்தகங்கள்லாம் அவங்க சிந்தனைகளை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க உதவும். சில விருதுகளும் அவங்களுக்கு கிடைச்சது. அவள் விகடனோட தமிழன்னை விருது, சக்தி விருது.
ஆமா, முதலமைச்சர், அமைச்சர் அன்பில் மகேஷ், எம்பி ரவிக்குமார்னு பலரும் அவங்க இரங்கல் செய்திகள்ல கல்வி மாநில பட்டியலுக்கு வரணும்னு அவங்க தொடர்ந்து வலியுறுத்தினதை சொல்லியிருந்தாங்க.
அது அவங்களோட தொடர்ச்சியான ஒரு போராட்டமா இருந்துச்சு. மொத்தத்துல கல்வி எப்படி சமூக மாற்றத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியா இருக்க முடியும்னு அவங்க வாழ்ந்தே காட்டியிருக்காங்க.
ஆமா, பேராசிரியர் வசந்தி தேவியோட சிந்தனைகள், குறிப்பா கல்வி சமத்துவம், சமூக நீதி பத்தின அவங்க பார்வைகள் இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதா இருக்கு. அவங்க எழுப்புன பல கேள்விகள் இன்னும் பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
காரிருள் சூழ்ந்த கரிய வானத்தில் தாரகை போன்று ஜொலித்து நிற்கின்றீர்.
நீங்க கல்வித்துறையில இருந்தாலும் சரி, இல்ல சமூக அக்கறை உள்ள ஒரு குடிமகனா இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை யோசிக்க வைக்குது.
கல்வி எப்படி உண்மையான விடுதலையை கொண்டு வரும், அந்த தேடல் தான் அவங்க வாழ்க்கை.
போரிடும் எமக்கு புத்துயிர் தாரீர், போரிடும் எமக்கு புத்துயிர் தாரீர் தோழா.
கல்வி சார்ந்த இது மாதிரி ஆழமான உரையாடல்களை தொடர்ந்து கேட்க, உலக அளவுல கல்வித்துறையில என்ன நடக்குது, புதிய சிந்தனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க Chalkpiece Diary சேனலை தொடர்ந்து கேளுங்க. மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. பேராசிரியர் வசந்தி தேவி விட்டு சென்றிருக்கிற அந்த பணியை, அந்த சிந்தனையை நாம எப்படி முன்னெடுத்துட்டு போகலாம்? நம்ம கல்வி முறை உண்மையான சமத்துவத்தையும் விடுதலையும் கொடுக்கணும்னா நாம என்ன செய்யணும்? இந்த கேள்வியோட இந்த உரையாடலை இங்க நிறைவு செய்றோம். நன்றி.
நன்றி.
விடுதலை போரினில் வீழ்ந்த மலரே தோழா தோழா.